வந்து இடி இவங்களை எல்லாம் மிரட்டி தான் தேர்தல் பத்திரம் நிதி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி எதிர்கட்சி ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க. இது வந்து பாஜக
அப்ப திமுகவும் டிஎம்எஸ்சி மற்ற கட்சிகள் எல்லாமே அதே நிலைப்பாடு தான் செய்தார்களா? அப்ப திமுக வந்து காங்கிரஸ் மற்ற கட்சிகளை அவங்களுடைய அமைப்புகளை ஏவி விட்டு தான் செய்தாங்க. அப்படி கிடையாதுங்க. அதாவது தேர்தல் பத்திரம் என்பது ஒவ்வொருவரும் அவர்கள் வந்து தாங்க முன் வந்து கட்சிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற டொனேஷனாக தான் நான் பார்க்கிறேன்.
பிஜேபியோட ஒயிட் காலர் ஸ்கேம் தான் ஆஹ், இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின்
அதான் அப்போ ஒயிட் காலர் ஸ்டாம் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்போ அதிகமான நிதி வாங்கியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்கேம் செய்தா இந்த நிதியை வாங்கினார்களா என்ற கேள்வி திரும்பி மக்கள் கேட்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒயிட் காலர் ஸ்கேம் ஆகாயத்துல ஸ்கேம் செஞ்சது யாரு? டூ ஜி ஊழல்ல செஞ்சது யாரு? திமுகவை சேர்ந்த ராஜா. அதுல பயன்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அதனால இந்த ஸ்கேமை பத்தி பேசுறதுக்கு அல்லது இந்த மற்றவர்களை பத்தி பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. கடந்த பத்து ஆண்டுகளாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு மிக சிறந்த, எந்த ஒரு அமைச்சர் மேலையும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலையும் கூட சின்ன ஒரு குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாத அளவுக்கு சிறந்த ஒரு நிர்வாகத்தை, ஊழலற்ற நிர்வாகத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஊழலுடைய மறுபக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தி கூட்டணியும்.
சார், இந்த திமுக வந்து தங்களுடைய யார்கிட்ட இருந்து பணம் எவ்வளவு வாங்கினாங்கிற விவரங்களை வெளியிட்டாங்க. பாஜக இது வரைக்கும் வெளியிடாத காரணம்?
ஏங்க, இது வந்து ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அறிக்கையிலேயே தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்லேயே தெளிவாக கொடுத்திருக்கிறது. எல்லா கட்சியும் எந்தெந்த நிதி வாங்கியிருக்கிறார்கள் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது.
நிறுவனங்கள் வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து
திமுகவோட அதிமுகவோட நிறுவன பட்டியல் வெளியாயிருக்கு.
கொடுத்து ஏங்க ஒவ்வொரு கட்சியும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவங்களும் கொடுத்து கொண்டிருக்காங்க.
திமுகவோட அதிமுக நிறுவன பட்டியல் வெளியாயிருக்கு. பாஜகவும் அது போல அவங்க வாங்கின நிறுவன பட்டியல் நீங்களே தாமாக வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வெளிப்படைத்தன்மையை
ஏமா, நாங்க வந்து எங்களுடைய தேசிய கட்சிமா, இது வந்து அவர்கள் வந்து எந்த நேரத்தில் முடிவெடுத்து அதை அறிவிப்பாங்க.
பொன்முடிக்கு வந்து என்னதான் வந்து பதவி பிரமாணம், பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்.
அதான் ஆளுநர் சட்ட பாயிண்ட் இல்ல, ஆளுநர் சட்ட பாயிண்ட் சொல்லி தானே சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் வந்து இன்னும் குற்றமற்றவர்னு கோர்ட் சொல்லல அப்படின்றது ஆளுநர் தரப்பு விளக்கமாக இருக்கிறது.
நீங்க நீலகிரியில நிற்பதற்கான வாய்ப்புகள் சொல்றீங்க.
கட்சி சொன்னா நாங்கள் வந்து சாதாரண தொண்டர்கள், கட்சியினுடைய கட்டளை என்னவாக இருக்குமோ அந்த கட்டளை நிறைவேற்றுவதுதான் சாதாரண தொண்டனுடைய பணி, கடமையும் கூட.
ஏன்னா கடந்த ஆறு மாதங்களாக வந்து கடந்த ஒரு வருடமாகவே வந்து உங்களுடைய பணி முழுக்க
ஒரு வருடம் இல்ல, ரெண்டு மூணு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் மக்களுக்காக.
மையப்படுத்தி
ஆமா, மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். கட்சி போய் நிக்க சொன்னோம்னா கண்டிப்பா நிற்கும்.
கோவை கோவையினுடைய மற்ற பகுதிகள் வந்து அந்த திட்டம் இல்லை. காரமடை பகுதியில கோடி ரூபாய் ரயில் நிலையத்தை திறந்து நிதி ஒதுக்கீடு. இவ்வளவு குறிப்பிட்ட தொகுதியை இவ்வளவு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற தொகுதிகள்
அப்படி இல்லைங்க, மக்கள் எங்க அங்கே இருக்க எல்லா பக்கமும் மக்கள் தான் அங்க இருக்கிறாங்க. மக்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவது தான் நம்மளுடைய மக்கள் பிரதிநிதி வேலை. அதனால நான் காரமடை அல்லது கோயம்புத்தூர் அல்லது ஈரோடுன்னு பிரிச்சு பார்க்கிறேன். எந்த பகுதியாக இருந்தாலும் அங்க சேவை செய்வது. நாம அந்த பகுதியில வந்து அதிகமாக வேலை செய்திருக்கிறோம். கட்சி அங்க எலெக்ஷன்ல நிக்க சொன்னா நிப்போம், அவ்வளவு.
இவிஎம் மிஷினும் மத்திய விசாரணை அமைப்புல இல்லைன்னா பாஜகவால வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற குற்றச்சாட்டு ராகுல் காந்தி முன்வச்சிருக்காரு.
ஏமா தோல்வி அடைபவர்கள் ஏதாவது இன்னும் நம்ம தமிழ்ல கூட சொல்லுவாங்க, எதையாவது தின்னா பித்தம் தெளியும்ன்றதை சொல்லுவார்கள். அதாவது தோல்வி விளிம்புல இருக்கிறார்கள். தோல்வி நிச்சயம் என்று அந்த விளிம்புல இந்தி கூட்டணி ராகுல் காந்தி ஆகட்டும் ஸ்டாலின் ஆகட்டும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இதுல தோல்வி பயத்துல உளறுவதெல்லாம் நாம் கண்டுகொள்ள வேண்டாம், அதுக்கு கருத்தும் சொல்ல வேண்டாம்.
பாஜக கூட்டணி எப்ப இறுதி வரும்?
இன்னும் ரெண்டு நாள் ஆயிரும். ஏதோ தேர்தல் அனௌன்ஸ் ஆயிருச்சு, இருபதாம் தேதியிலிருந்து நாமினேஷனும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எல்லாமே இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஆயிரும்.
ஏதாவது கட்சிகள் புதிதாக வரதுக்கு வாய்ப்பு.
எல்லாமே வெயிட் பண்ணுங்கண்ணா. நன்றி.
சார், கோவைக்கு தொடர்ந்து பிரதமர், அதாவது கொங்கு மண்டலத்துக்கு வந்துகிட்டே இருக்காரு. ஏதாவது முக்கிய, அதாவது பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் கோவையில போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
எங்க கோவையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய கோட்டையாக நாம் இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டு முறை இருந்திருக்கிறார்கள். அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இங்கு போட்டியிடுவது தான் முடிவு செய்திருக்கிறது. நன்றி.
அரவிந்த் கெஜ்ரிவால் மேல நேற்று
நன்றி. நன்றி.